ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தாரு. ரொம்ப நேர்மையா வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாரு. ஆனா என்னவோ தெரியல, வியாபாரிகளுக்கு மத்தியிலையும் அவருக்கு பெருசா நல்ல பேர் இல்ல, வாடிக்கையாளர்கள்லையும் சிலருக்கு அவரை பிடிக்கல. அந்த வியாபாரிக்கு இதனால ரொம்ப மன கஷ்டம். என்னடா இது, நம்மள ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி நினைக்கிறாங்களேன்னு ரொம்ப சங்கடம். ஒரு நாள் தன்னுடைய மனைவி கிட்ட அந்த சங்கடத்தை பகிர்ந்திருக்காரு. அப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, பக்கத்து ஊர்ல ஒரு மரம் இருக்கான், அந்த மரத்தை போய் சுத்திட்டு வந்துட்டா உங்க சங்கடம் எல்லாம் போயிடும், வர்றீங்களா, நம்ம ரெண்டு பேரும் அந்த மரத்தை போய் சுத்திட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மனைவி. ஓ மரமா, சுத்திரலாமே அப்படின்னு சாதாரணமா சொல்லியிருக்காரு வியாபாரி. இல்லைங்க, அதுல ஒரு சிக்கல் இருக்கு, அந்த மரம் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. நான் நாலு பேர்கிட்ட கேட்டேன், அந்த மரத்தை ஏற்கனவே சுத்திட்டு வந்த நாலு பேர்கிட்ட கேட்டேன். ஆனா நாலு பேரும் நாலு விதமா அந்த மரத்தை பத்தி சொன்னாங்க. உடனே கணவன் கேட்டாரு, என்னமா நாலு விதம், என்ன சொன்னாங்க சொல்லு. மனைவி சொல்ல ஆரம்பிச்சாங்க. நான் கேட்டப்போ முதல் நபர் சொன்னாரு, அந்த மரத்துல நிறைய இலையா இருக்கும், அந்த மரம் நல்லா நிழல் தரும்னு. ரெண்டாம் நபர் சொன்னாரு, அந்த மரத்துல இலையே இருக்காது, நிறைய பூவா இருக்கும்னு. மூணாம் நபர் சொன்னாரு, அந்த மரத்துல இலையெல்லாம் மஞ்சள் நிறமா இருக்கும், இலை உதிர்ந்துட்டே இருக்கும்னு. நாலாம் நபர் சொன்னாரு, மரமே மொட்டையா இருக்கும்னு. இப்படி சொல்லிட்டு மனைவி கேட்டாங்க, அது எப்படிங்க ஒரே மரம் இப்படி ஒவ்வொருத்தர் பார்வைக்கு ஒவ்வொன்னா தெரிஞ்சிருக்கு? கணவன் நல்லா சிரிச்சாரு. என்னம்மா இது கூட தெரியலையா, அந்த நாலு பேரும் அந்த மரத்தை நாலு கால நிலையில பாத்திருக்காங்க, அவ்வளவுதான். வெயில்ல பார்த்தவருக்கு நிழல் தந்திருக்கு, வசந்த காலத்துல பார்த்தவருக்கு பூ மட்டும் தெரிஞ்சிருக்கு, இலையுதிர் காலத்துல பார்த்தவருக்கு இலை உதிர்றது தெரிஞ்சிருக்கு, பனி காலத்துல பார்த்தவருக்கு மரம் மொட்டையா தெரிஞ்சிருக்கு. மரமெல்லாம் ஒண்ணுதான், அவங்க பார்த்த சூழ்நிலை தான் வேற அப்படின்னு. உடனே அந்த மனைவி சொன்னாங்களாம், அது மாதிரி தாங்க, நீங்க ஒரே நபர் தான், ஆனா உங்களை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சூழ்நிலையில பார்த்திருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த சூழ்நிலையில பார்த்தவங்களுக்கு நீங்க நல்லவங்களா தெரிஞ்சிருக்கீங்க, அவங்களுக்கு தகாத சூழ்நிலையில பார்த்தவங்களுக்கு நீங்க கெட்டவரா தெரிஞ்சிருக்கீங்க. இதுக்கு போய் இவ்வளவு கவலைப்படுறீங்களேன்னு அன்னைக்கு அந்த வியாபாரிக்கு புரிஞ்சுதான். மனிதர்கள் நம்ம எப்படிப்பட்டவர்களோ அது மாதிரியே நம்மளை பாக்குறது கிடையாது. அந்தந்த சூழ்நிலையில அவங்கவுங்க பார்வைக்கு நம்ம எப்படி தெரியுறோமோ அப்படிதான் பார்த்து நம்மள புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு. உங்களுக்கும் இதே போல ஒரு பிரச்சனை இருக்கலாம், என்ன ஒவ்வொருத்தர் நம்மளை பத்தி ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்கன்னு. அப்படிதாங்க சொல்லுவாங்க, அதாங்க இயற்கை. இந்த இயற்கையை நீங்க மாத்த முடியாது. எத்தனையோ பேருக்கு நிறைய நல்லது செஞ்சுட்டு கெட்ட பேரும் வாங்கிக்கிறாங்க. உங்களை நீங்க ஒழுங்கா கவனிச்சுக்கணும். உங்க ஆரோக்கியத்தையும் உங்க உடல் நிலையையும் நீங்க ஒழுங்கா பாத்துக்கணும். அதுதான் உங்களுக்காக நீங்க செய்ய வேண்டிய முதல் தர்மம். யார் மீதும் அதிக பற்று வைக்க கூடாது. இவங்கதான் என்னோட உயிர், இவங்கதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு யாரை பார்த்தும் சொல்லக்கூடாது. இது உங்க மன அமைதிக்காக நீங்க செய்ய வேண்டிய இரண்டாவது தர்மம்.
நீங்க நல்லது செஞ்ச எந்த நபர்கிட்ட இருந்தும் மறுபடியும் ஒரு நல்லதையோ அல்லது நன்றியையோ கூட எதிர்பார்க்க கூடாது. இது அந்த தர்மம் புண்ணியமாக மாறுவதற்காக நீங்க செய்யக்கூடிய மூன்றாவது தர்மம். இயற்கைக்கு நன்றி செலுத்தணும், இயற்கை மீது அன்பு செலுத்தணும், இயற்கையோட நேரம் செலவழிக்கணும். இது இந்த இயற்கை உங்களை காப்பாற்றுவதற்காக நீங்க செய்ய வேண்டிய நான்காவது தர்மம். நன்றி, வணக்கம்.